ஆகலண்ணா, ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, உத்தம அதிகாரி யார், மந்த அதிகாரி யார், இதுல கடைசியில வேற நீங்கள் யார் அப்படின்னு ஒரு கேள்வி வேற கேட்டான். உத்தம அதிகாரி யார், மந்த அதிகாரி யார் அப்படின்னு யார சொல்றாங்க அப்படின்னா, உண்மையிலேயே எவனும் உத்தம அதிகாரி கிடையாது, எவனும் மந்த அதிகாரி கிடையாது, எல்லாம் ஒரே அதிகாரி தான். ஆனா உத்தம அதிகாரி மந்த அதிகாரி இருக்கிறாங்க. இப்போ அது Jnanadevar ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்வார், உத்தம அதிகாரிக்கும் மந்த அதிகாரிக்கும். Jnanadevar என்ன எக்ஸாம்பிள் சொல்றாருன்னா, ஒரு பழத்தை ஒரு பறவை சாப்பிட வேண்டும் என்றால் பறந்து சென்று அந்த பழத்தை கொத்திவிட்டு வந்துவிடும். இது உத்தம அதிகாரி. அதே ஒரு பழத்தை ஒரு எறும்பு சாப்பிட வேண்டும் என்றால் கீழே இருந்து ஊர்ந்து ஊர்ந்து சென்று மரத்தின் அடிக்கு சென்று மரத்தின் மேல் ஊர்ந்து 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 சென்று மரத்தின் மேல் சென்று கிளைக்கு சென்று அந்த கிளைக்கு துணை கிளைக்கு சென்று இலைக்கு சென்று அந்த பழத்தை போய் அந்த எறும்பு சாப்பிட வேண்டும். இது வந்து மந்த அதிகாரி அப்படிம்பார். இப்போ இதுதான் மந்த. அப்ப என்ன அர்த்தம்? எளிதாக புரியாது. சில பயிற்சிகளின் மூலமாகவும் முயற்சிகளின் மூலியமாகவும் உழைப்பின் மூலியமாகவும் புரிந்து கொள்வது மந்த அதிகாரி, டக்குன்னு புரிந்து கொள்வது உத்தம அதிகாரி அப்படின்னு வருது. உடனே இங்கேயும் வந்து கண்ணை ரொம்ப சமநிலையை தான் வச்சிருக்கான். என்னடா அவனுக்கு மட்டும் உத்தம அதிகாரியா வச்சிருக்கான், என்ன மட்டும் மந்த அதிகாரியா வச்சிருக்கான்னு நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. அந்த உத்தம அதிகாரி யாருன்னா, அவர் முன் ஜென்மங்களில் எறும்பா இருந்து பிராக்டிஸ் பண்ணியிருப்பான். ஸோ அந்த பிராக்டிஸின் விளைவுல அதை முதிர்ச்சி அடைந்து அவர் இப்ப பறவையா வந்திருக்கிறார். அவ்வளவுதான். இப்ப எனக்கு ஞானேச்சரி உடனே எனக்கு புரிஞ்சிருச்சு அப்படின்னா எப்படி உடனே புரியும்? ஏற்கனவே கடந்த காலத்தில் என்னுடைய கடந்த ஜென்மத்தில் அதை நிறைய நான் படிச்சு படிச்சு அதை புரிந்து அதை பிராக்டிஸ் செய்து அது கொஞ்சம் புரியாம இருக்கிற ஸ்டேஜ்ல நான் மறுபடியும் இங்க பிறவில ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு எளிதாக புரிந்து விடுகிறது. புதுசா இங்க ஸ்டார்ட் பண்றவன் நான் போன ஜென்மத்துல ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஸ்டார்ட் பண்ணிருக்கேன். ரெண்டும் ஒண்ணு தானே. எல்கேஜில இருந்து நான் +2 வர்றதுக்கு 12 வருஷம் எடுக்கிறேன். நான் +2க்கு வந்துட்டேன் அப்படிங்கிறதுக்காக எல்கேஜி வந்து மந்த அதிகாரி, நான் உத்தம அதிகாரின்னு சொல்ல முடியுமா? எல்லாம் ஒரே ப்ராசஸ் தான் அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்போ வந்து உத்தம அதிகாரி மந்த அதிகாரின்னு ரொம்ப பிரிச்சு பார்த்து உத்தம அதிகாரி நினைச்சு இன்ஃபீரியர்லாம் கொல்ல வேண்டாம். மந்த அதிகாரி, மந்த அதிகாரியை பார்த்து உத்தம அதிகாரி சுப்பீரியரும் கொல்ல வேண்டாம், எல்லாம் ஒண்ணுதான். எல்கேஜி பையனை பார்த்துட்டு +2 பையன் இவனுக்கு ஏபிசிடி எழுத தெரியல, மந்த அதிகாரி ஒரு ஏ எழுதுறதுக்கு இவ்வளவு நேரமா அப்படின்னு சொன்னான்னா அவன் வேஸ்ட். ஏன்னா அந்த ஏ எழுதுறதுக்கு அவனும் அங்க கஷ்டப்பட்டுட்டு தான் வந்தான். அப்ப ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிற ஒரு ஃபீலை வந்து நீங்க எடுத்துக்கோங்க.
அடுத்து வந்து இதுதான் இந்த டிஃபரன்ஸ். அதனால் வந்து எப்போது நான் உத்தம அதிகாரி ஆக முடியும் அப்படிங்கிற மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. எந்த அளவுக்கு அபியாசா வைராகியான்னு கண்ணா சொல்றான். வைராகியமும் முயற்சியும், அதாவது கன்சிஸ்டன்ட் பிராக்டிஸ், கான்ஸ்டன்ட் பிராக்டிஸ், தொடர்ச்சியான முயற்சி, விட்டு விட்டு முயற்சி இல்லை, தொடர்ச்சியாக முயற்சி யாரு செய்து கொண்டிருக்கிறீர்களோ அவர்கள் உத்தம அதிகாரி. முயற்சி செய்யவில்லை என்றாலும், முயற்சி விட்டு விட்டு செய்தாலும், முயற்சியில் தோய்வு இருந்தாலும் அவன் மந்த அதிகாரியா இருக்க வாய்ப்பு இருக்கு, அந்த டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுனால அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு, அப்ப உத்தம அதிகாரிக்கு நான் தொடர்ச்சியான ஒரு முயற்சியில் இருக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது வந்து நான் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டேன். இப்பதான் நான் சொன்னேன்ல, மந்த அதிகாரி உத்தம அதிகாரி. நான் உத்தம அதிகாரின்னு சொல்ல முடியாது, ஏன்னா ஏற்கனவே மந்த அதிகாரி இருந்தாதான் உத்தம அதிகாரி ஆக முடியும். நான் உத்தம அதிகாரி நான் சொல்லிட்டாலே அது மந்த அதிகாரி ஆகிடும். ஏன்னா நான் உத்தம அதிகாரி நான் ஃபீல் பண்றதே மந்த அதிகாரி தான் ஃபீல் பண்ணுவான் தன்னை உத்தமன் என்று. உத்தமன் என்று நினைக்கிறவன் என்ன, வாளை குலை தள்ளிய பின், Jnanadevar சொன்ன எக்ஸாம்பிள் எப்படி வந்து அப்படியே குனிஞ்சு கீழே வந்து விடுகிறதோ அப்படி இவன் முதிர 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 கீழே வந்துருவான்னு அர்த்தம். அப்ப நான் உத்தம அதிகாரின்னு சொன்னா மந்த அதிகாரி ஆயிடுவேன். சரி, நான் மந்த அதிகாரி அப்படின்னு சொன்னாலும் அது ஒரு இன்ஃபீரியர் ஈகோவா மாற வாய்ப்பு இருக்கு. அதனால் உத்தமும் மந்தமும் சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கன்சிஸ்டன்ட் பிராக்டிஸ்ல, கான்ஸ்டன்டான பிராக்டிஸ்ல தொடர்ச்சி முயற்சியில இருக்கும் ஒரு அதிகாரி நான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.